அப்புறம் என்ன, மைக்கை பிடிச்சாச்சு, வெடியை கொளுத்தி போட்டுருவோமா? பவளவிழா பாப்பாக்கு வேற என்ன தெரியும்? அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு. ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா, ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா, இப்படியெல்லாம் கேட்கும் போது எனக்கு எப்படி அது தோணுதுன்னா, பாஜக தலைமையில் மற்றும் பலர். என்னப்பா சிரிக்கிறீங்க? உண்மையதானே சொன்னேன். ஓட்டு போடுற அன்னைக்கு ஓட்டர் ஐடிய கையில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு விஜயும் ஒவ்வொரு விஜயும் பூத்து பூத்தா காலையிலேயே வந்து நிப்பாங்க பாருங்க. அன்னைக்கு தெரியும் பாருங்க, ஏண்டா இந்த விஜய கூப்பிட்டோம்னு. என்னுடைய அம்மா, அக்கா, தங்கைகள், அண்ணன், தம்பிகள் டிவி கேக்கு ஓட்டு போடுறத யாராலையும் தடுக்க முடியாது. இந்த டப்பா இன்ஜின், ஓட்ட இன்ஜின், எவ்வளவு இன்ஜின் வந்தாலும் டாப் இன்ஜின் இந்த தீய சக்தியும் இந்த ஊழல் சக்தியும் தெரிச்சு ஓடணும். எப்படி தெரிச்சு ஓடணும்? அன்னைக்கு சென்ட் ஜார்ஜ் கோட்டையில டிவிகே ஆளும் கட்சியா எழும்.
மூணாவது வருஷத்துல அடி எடுத்து வச்சிருக்கிற தவெகவோட கூட்டம் இன்னைக்கு நடந்துச்சு. அதில் பேசின விஜய், என் அன்பான மக்களே, இன்னைக்கு நான் ஒன்று மட்டும் தெளிவாக சொல்ல வந்திருக்கேன். எம்ஜிஆருக்கு இருந்த அனுபவம் விஜய்க்கு இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். 1977 எம்ஜிஆர் அரசியலுக்கு வந்தப்ப அவர்கிட்ட வானொலியில் ஒரு கேள்வி கேட்டாங்க. சினிமாக்காரரு, இவருக்கு என்ன தெரியும், இவருக்கு என்ன அனுபவம் இருக்கா, இவருக்கு சட்டசபைனா என்னன்னு தெரியுமா, முதல்ல இது என்ன ஒரு சினிமா செட்டா அப்படின்னு எல்லாரும் கேலி கிண்டல் செய்ய ஆரம்பிச்சாங்க.
அதுக்கு எம்ஜிஆர் என்ன சொன்னார்னா, மக்கள் இருக்காங்க, அதுவே எனக்கு போதும் அப்படின்னு எம்ஜிஆர் சொன்னார். இன்னைக்கு அதே கேள்வி என்னை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் அதே கிண்டல் தான், அதே பழைய ஆயுதம் தான் ஏன் மேலையும் எரியறாங்க. 1977 பயன்படுத்தின துருப்பிடிச்ச வியூகத்தை தான் இப்ப கையில் எடுத்துட்டு வராங்க. டெக்னாலஜியை மாத்துங்க பாஸ் அப்படின்னு கலாய்ச்சாரு விஜய். காமராஜர், அண்ணா, எம்ஜிஆர் இந்த 3 பேர் உக்காந்து ஆட்சி செஞ்ச இடத்துல இவங்களா அப்படின்னு மக்கள் கதறாங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு பதில் சொல்ல வேண்டியவங்க நாம தானே, நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. எம்ஜிஆர் கட்சி தொடங்கினப்ப சட்டசபையில அவர் நின்னப்ப அவரை கேலியும் கிண்டலும் தான் செஞ்சாங்க. இவர் எத்தனை நாள் தாங்க போறாருன்னு தெரியல, சினிமாவில ஹீரோவா இருந்தவருக்கு அரசியலை பத்தி என்ன தெரிய போகுது அப்படின்னு டைலாக் பேசினாங்க. அதே டைலாக் தான் இப்ப இன்னைக்கு நமக்கும் ஓடுது. இந்த கருத்து கணிப்பு கருத்து கணிப்புன்னு ஒரு சிலர் ஒரு கருத்து கணிப்பு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். இது கருத்து கணிப்பு இல்ல, இது கடுப்பு கணிப்பு அப்படின்னு சொன்னாரு. அதிமுக பேரை சொல்லாமலே எடப்பாடி பேசுனதுக்கு ஒரு பதில் சொன்னாரு. வீடு வீடா போய் பாருங்க, எந்த வீட்டுக்குள்ள போனாலும் அங்க தவெக தான் இருக்கும். தேர்தல் வரும்போது உங்களுக்கு புரியும், ஒவ்வொரு வீட்லையும் ஒரு விஜய் இருப்பான், ஒரு விஜய் இருப்பான். அவங்க ஓட்டு போட வரும்போது உங்களுக்கு புரியும், அப்பதான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு பேசினாரு. 2026 மக்களின் ஒரே ஆப்ஷன் தவெக தான், அது இந்த தமிழ்நாடு சொல்லும், உங்களுக்கு தமிழ்நாடு புரிய வைக்கும் அப்படின்னு சொன்னாரு. எங்க பார்த்தாலும் மக்களை பார்த்தாலே தெரியுது, ஒரே கோபம், வெறுப்பு, தன்னம்பிக்கை இழப்பு, இப்படிதான் இருக்காங்க. திமுகவை பத்தி நான் அதிகமா சொல்ல விரும்பல. அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இதுக்கெல்லாம் பேர் போனவங்க திமுக தான். இதை உருவாக்கினவங்களே அவங்க தான். பழைய டப்பாவை உருட்டுறதுல அவங்க தான் கை தேர்ந்தவங்க. பவள விழா பாப்பாவுக்கு பழைய டப்பாவை உருட்ட தானே தெரியும் அப்படின்னு கலாய்ச்சாரு. எத்தனை என்ஜின் நீங்க கொண்டு வந்தாலும் சரி, டப்பா என்ஜினா இருந்தாலும் சரி, வேற எந்த என்ஜினா இருந்தாலும் சரி, டாப் என்ஜின் ஒன்னே ஒண்ணு, நாங்க மட்டும்தான் அப்படின்னு சொன்னாரு. இப்ப உங்களை பார்த்து கேட்கிறேன், நான் சினிமாவை விட்டு வந்தாலும் நீங்க என் சினிமாவை விட மாட்டீங்களே அப்படின்னு ஜனநாயகனை ஞாபகப்படுத்தினாரு. அதுதான் எங்க பலம் அப்படின்னு சொன்னாரு. புதுசா வந்திருக்கிற கட்சி நீங்க, திமுகவை உங்களால வீழ்த்த முடியுமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு ஒன்னே ஒண்ணு நேரா சொல்றேன், திமுகவை வீழ்த்த தாவேக்காவால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொன்னாரு. யாராலையும் தாவேக்காவினோட வாக்க வாங்க முடியாது, மக்கள் தீர்ப்பு எங்களுக்காக தான் இருக்கு அப்படின்னு ஆணித்தரமா பேசினாரு விஜய்.
விசில் சின்னம் இல்லாத ஒரு ஊரு கூட இல்லை. விசில் இருக்கிற இடத்துல எல்லாமே தவெக இருக்கும். இந்த விசில் சத்தம் கேட்டா போதும், ஊழல் சக்தி தீய சக்தி எல்லாம் தெரிச்சு ஓடிடும் அப்படின்னு சொன்னாரு. விசில் அடிச்சா போதும் தமிழ்நாடே மாறும் அப்படின்னு விஜய் ஆணித்தரமாகவும் அழுத்தமாகவும் பேசினார்.
1977 ஜூன் மாதம்னு நினைக்கிறேன். ஜூன் மாசத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ரேடியோவில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாங்க. அதில் பேசும்போது சொன்னாங்க, பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்த இடத்தில் இப்படிப்பட்டவர்களும் அமர்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சேன்னு எண்ணி எண்ணி கண்ணீர் வடித்தேன். அன்னைக்கு அந்த கண்ணீரை துடைக்க ஆரம்பிச்ச இயக்கம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னார். அதே மாதிரி 2017க்கு அப்புறம் 2021க்கு அப்புறம் தமிழ்நாட்டுடைய நிலைமையை பற்றி யோசிச்சு பார்த்த நம்ம தமிழக மக்கள், காமராஜர் அவர்கள் இருந்த இடத்தில், அண்ணா அவர்கள் இருந்த இடத்தில், எம்ஜிஆர் அவர்கள் இருந்த இடத்தில் இப்படிப்பட்டவர்களும் அமர்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சேன்னு தமிழக மக்கள் கண்ணீர் வடிச்சாங்க. இன்னைக்கு இந்த கண்ணீரை துடைக்க ஆரம்பிச்ச இயக்கம் தான் தமிழக வெற்றிக் கழகம். இப்படியெல்லாம் நம்ம பேசுறதுனால கண்டிப்பா சில பேர் கொந்தளிப்பாங்க. அது பத்தில நம்ம கவலைப்படக்கூடாது. ஏன்னா கொந்தளிக்கிறது தான் அவங்களுக்கு வேலையே. புரிஞ்சுங்களா அவங்களுக்கு? ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்போ, ஏன் அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் கூட சட்டசபையில கூட ஏதோ ஒரு நடிகர் கட்சி வந்திருக்குதான், ஏதோ ஒரு புதிய கட்சி வந்திருக்குது, புரட்சி தலைவர்னு ஒருத்தர் வந்து இப்படியெல்லாம் கேலியும் கிண்டலுமா. அதனால யார் அரசியலுக்கு வந்தாலும் இப்படி கொந்தளிக்கிறது தான் அவங்களுடைய வேலையே. அப்படிதான் நாம் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட இந்த விஜய்க்கு என்ன அனுபவம் இருக்குது, எம்ஜிஆர் அவர்களுக்கு எவ்வளோ அனுபவம் இருக்குது தெரியுமா? 52லேருந்து 72 வரைக்கும் அந்த 20 இயர்ஸ் திமுகவில் இருந்த ஒரு அரசியல் அனுபவம் எவ்வளவு இருக்குது தெரியுமா? விஜய்க்கு என்ன பெரிய அனுபவம் இருக்குதுன்னு கேட்டா அதே வாய் தான் அன்னைக்கு எம்ஜிஆர் அவர்களை பார்த்து, அரசியல் அரிச்சுவடி தெரியாதவர், கவர்ச்சியை மட்டுமே நம்பி இருக்கிறவர், அட்டக்கத்தி, வாய் விளம்பர வள்ளல், இவருக்கு கேள்வி மட்டும்தான் கேட்க தெரியும், பதில் சொல்ல தெரியாது, நிருபர்களை சந்திக்க மாட்டாரு, டெல்லியை வகச்சிக்க மாட்டாரு, மேல இருந்து அவருக்கு அவ்வளோ ப்ரெஷர் இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னதும் அதே வாய் தான்.
அதனால எம்ஜிஆர் அவர்களை மட்டும் இல்லை, அவருடைய தொண்டர்களை கூட விட்டு வைக்கல. அது என்னது, இந்த பளபளப்பு ஜொலி ஜொலிப்பா ஜொலி ஜொலிப்பா பார்த்தா பல்லிழிப்பவங்க, இப்படியெல்லாம் கிண்டலும் கேலியுமா. இது எல்லாம் மக்கள் ஒரு மாதிரி சைலண்டாக வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணாங்கன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். அவர் ஜெயிச்சதுக்கப்புறம் இந்த அரசியலில் பழந்துன்னு கொட்டை போட்ட அனுபவசாலிங்க இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே அந்த கோட்டை கோட்டைன்றது ஒரு பகல் கனவாவே மாறிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க. 77 மாதிரியே இப்போவும் அந்த அறுத பழைய தேஞ்சி போன துருபிடிச்சி போன நஞ்சு போன அதே அந்த பழைய வெப்பனையும் இப்பவும் கையில் எடுக்கிறாங்க. அதனால my dear gentleman, டெக்னாலஜிலாம் வளர்ந்து வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு. அட்லீஸ்ட் உங்க டெக்னிக்கையாவது கொஞ்சம் மாத்துங்க பாஸ். காமராஜர் அவர்களையும் விட்டு வைக்கல. அவருக்கு இலக்கியம்னா என்ன தெரியும்? அவரு மாபெரும் புலவர், அந்த புலவர் இந்த புலவர் அவரை பத்தியும் கிண்டலும் கேலியுமா. அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி யாரு எதிர்த்து நின்னாலும் அவங்கள கொந்தளிக்கிறது தான் அவங்களுடைய வேலையே. ஸோ இப்படி நம்ம அவங்க பண்ற தப்பெல்லாம் நம்ம எடுத்து சொன்னா, அவங்க பண்ற அட்ராசிட்டியை பத்தி நம்ம எடுத்து சொன்னா, அவங்க பண்ற அந்த ஊழலை பத்தி தான் நம்ம எடுத்து சொன்னா, முக்கியமா நாம அதை எடுத்து சொன்னா 50 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற அதே தகர டப்பாவை எடுத்து உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. பவளவிழா பாப்பாக்கு வேற என்ன தெரியும்? பழைய டப்பாவை உருட்டதானே தெரியும். அதுக்காக நாம அவங்க பண்ற தப்பெல்லாம் சொல்லாம வெளியே சொல்லாம இருக்க முடியுமா? சொல்லுவோம், சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்மளை தவிர யார் அவங்கள ஏத்து நின்று கேள்வி கேட்கறது? யாருக்கு அந்த தில்லு இருக்குது? மக்களோட ஒரே பிரதிநிதி நாம மட்டும்தான். ஸோ இப்படி இருக்கிற இந்த நிலைமையில இன்னைக்கு இந்த டிஜிட்டல் உலகத்துல திருவள்ளுவர் இருந்திருந்தாருன்னா இந்த தீய சக்தியை பத்தி என்ன திருக்குறள் எழுதியிருப்பாரு? ஒரு கற்பனையா? அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு. ஒரு கற்பனையா?
அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு. அடுத்து இந்த என்னப்பா அடுத்து இந்த சொல்லிட்டேன், ரெண்டு வாட்டி சொல்லிட்டேன். அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு. அடுத்து இந்த மும்முனை போட்டி, நான்கு முனை போட்டி அப்படிலாம் சொல்றாங்களே, சரி, அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அதுல மாபெரும் மக்கள் சக்தியா நம்ம அணி ஒரு பக்கம், அடுத்து திமுக தலைமையில் மற்ற கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம், அடுத்து பாஜக தலைமையில் மற்றும் பலர். என்னப்பா சிரிக்கிறீங்க? உண்மையதானே சொன்னேன். ஸோ இப்படி எத்தனை சக்திகள் எத்தனை பேர் வந்தாலும் திமுகவை வீழ்த்துறதுக்கு மாபெரும் மக்கள் சக்தியான நம்மளால மட்டும்தான் முடியும், நம்ம டிவிகேவால மட்டும்தான் முடியும். ஸோ இப்படி இருக்கிற இந்த நிலைமையில, ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா, ஏய் விஜய் வீட்டு விட்டு வெளியே வா, இப்படியெல்லாம் கேட்கும் போது எனக்கு எப்படி அது தோணுதுன்னா, பொறுங்க பாஸ், வருவாங்க, முறையா வருவாங்க. ஓட்டு போடுற அன்னைக்கு ஓட்டர் ஐடிய கையில் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு விஜயும் ஒவ்வொரு விஜயும் பூத்து பூத்தா காலையிலே வந்து நிப்பாங்க பாருங்க. அன்னைக்கு தெரியும் பாருங்க, ஏண்டா இந்த விஜய கூப்பிட்டோம்னு.
ஸோ இப்படி பேசினா உடனே இவரு நான் சினிமாவா இது அப்படின்ட்டு ஆரம்பிச்சிருவாங்க. நான் சினிமா விட்டாலும் நீங்க சினிமா விட மாட்டேங்கிறீங்களேப்பா. அப்புறம் இன்னொரு ஒரு ரீசெண்டாக அந்த ஒரு விஷயம் போயிட்டு இருக்குல்ல, இந்த கருத்து கணிப்பு. அதில் நிறைய பேர் உண்மையான கருத்து கணிப்புலாம் சொல்கிறாங்க, அதையும் நான் தப்பு சொல்லலை. சில பேர் கடுப்பில் விட்ட கணிப்பாகவும் இருக்குது, அதையும் நான் தப்பு சொல்லலை. இந்த கடுப்பில் விட்ட கணிப்பாளர்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னா, ஒவ்வொரு ஊர் ஊரா தெரு தெருவா வீடு வீடா போய் நீங்கள் அந்த கருத்து கணிப்பு எடுத்து பாருங்க, ஒவ்வொரு வீட்லேயும் டிவிக்கு இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு அது ஷாக்கிங்கா இருந்துச்சுன்னா ரப்பர் வச்சு எல்லாத்தையும் அழிச்சிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து எடுத்து பாருங்க, அதே ரிசல்ட் தான் வரும். இது என்னப்பா லாஜிக்கு, அது எப்படி எல்லார் வீட்லயும் டிவிக்கு இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன சாம்பிளுக்கு ஒரு சின்ன டெஸ்ட் ஒன்று பண்ணி பாருங்களேன். நம்ம சிஎம் சார் இருக்காங்கல்ல, ஸ்டாலின் சார், ஒரு 2 இயர்ஸ் பேக் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மேடையில் பேசும்போது சொன்னாங்க, இந்த மாதிரி என்னோட கட்சி அவங்களோட கட்சிக்காரங்க சில பேர் பண்ற அட்ராசிட்டி, ஒரு சில மந்திரிகள் பண்ற சில அட்ராசிட்டிஸ்லாம் பார்த்து ராத்திரியில எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு ஒரு 2 இயர்ஸ் பேக் இருக்கும் நினைக்கிறேன். அந்த வீடியோ கூட இருக்குது. அப்படி இருக்கிற அவரு என்னைக்காவது ஒரு நாள் அசந்து தூங்குவார்ல, அப்ப அவர்கிட்ட போய், சார் சார் எந்த சின்னத்துக்கு சார் ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்டு பாருங்க. விசில் சின்னத்துக்கு தான். தூக்கத்துல இப்படி டப்புன்னு எழுப்பி கேட்டா டப்புன்னு உண்மையை போட்டு உடைச்சிருவாங்க. அதுக்கு சொன்ன அப்படி இருக்கிற இந்த நிலைமையில டிவிக்கே வந்து சிட்டில தான் இருக்குது, டவுன்ல தான் இருக்குது, வில்லேஜ் சைட்லலாம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த மாதிரி சில டெஸ்ட் எல்லாம் பண்ணி பாருங்க, தெரியும்.
விசில் சின்னம் போகாத ஊரே இல்லை. விசில் சின்னம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் டிவிகே இருக்குதுன்னு அர்த்தம். என்னுடைய அம்மா, அக்கா, தங்கைகள், அண்ணன், தம்பிகள் டிவிகேக்கு ஓட்டு போடுறத யாராலையும் தடுக்க முடியாது. ரத்த சொந்தமா நம்மள நினைக்கிற நம்மளோட வகையறாக்களை எந்த கட்சியாலையும் எவ்வளவு விலை கொடுத்தாலும் வாங்கவே முடியாது. நான் ஓவர் கான்பிடன்ஸ்ல பேசுறேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இதுதான் கள நிலவரம், கள யதார்த்தமும் இதுதான். தீய சக்தியை வீழ்த்துறதுக்கு தூய சக்தியான நம்மளால மட்டும்தான் முடியும். இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் டிவிகே தான் மக்களோட ஒரே ஆப்ஷன். Otherwise no diversion. இந்த டப்பா இன்ஜின், ஓட்ட இன்ஜின், எவ்வளவு இன்ஜின் வந்தாலும் டாப் இன்ஜின் நம்ம டிவிகே தான்ன்றதை மக்கள் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க. அதனால நம்மளுடைய தோழர்கள் அதை மனசுல நல்லா ஏத்திக்கிட்டு இன்னும் இன்னும் ஷார்ப்பா ஒர்க் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்றியம், நகரம், பேரூர், பகுதி, கிளை எல்லா இடத்துலையும் அந்த பூத்து பூத்தா அந்த நம்மளுடைய வேட்பாளர்களுக்கு ஒற்றுமையா இருந்து வேலை செய்யுங்க. நமக்கு மாபெரும் கூட்டணியான மாபெரும் மக்கள் சக்தியான குடும்பம் குடும்பமா நம்மளோட இருக்கிறாங்க. இன்னொன்னு அன்னைக்கு நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய விசில் சின்னத்துக்கு ஓட்டு போட வைக்கிறது மட்டும்தான் உங்களுடைய வேலை. மற்றதெல்லாம் மக்களோட சேர்ந்து நான் பார்த்துக்கிறேன். தமிழ்நாட்டோட அரசியல்ல the whistle blower is TVK. நம்ம மக்கள் இந்த விசில்ல ஊதுற ஊதுல இந்த தீய சக்தியும் இந்த ஊழல் சக்தியும் தெரிச்சு ஓடணும். எப்படி தெரிச்சு ஓடணும்? அன்னைக்கு சென்ட் ஜார்ஜ் கோட்டையில டிவிகே ஆளும் கட்சியா எழும்.
உங்களோட நான் இருக்கேன், நம்மளோட நம்ம மக்கள் இருக்கிறாங்க. இதுக்கு மேல என்ன வேணும்? கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.